அங்கத்தவர்களும் கௌரவர்களும் கலந்து கொண்டிருக்கின்ற நாவிற்கு ஒளி கொடுப்பதற்காக இந்து இந்து மத தலைவர் அவர்களுக்கு நாவிற்கு ஒளியேற்றி கூறிக்கொண்டு ஏறாவூர் பற்று நன்றிகள். நாவிற்கு ஒளியேற்றுவதற்காக நன்றிகள். ஆசி உரை இடம்பெற இருக்கின்றது.
தலைவர் முன்னணி தலைவர் சோபனன் அண்ணன் அவர்களையும் அக்கா தம்பிமார்களே அனைவரையும் வர
நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வாக
இருக்கின்றது. அந்த மிகப்பெரிய ஒரு நாங்கள் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், தமிழகத்தின் ஒரு ஒரு அரசியல் அடையாளத்தின் சின்னம் தமிழர்களுக்கான அதிகாரம் அது எந்த அரசா மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் செயற்பட்டு வருகின்றார். அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும். அரசியல் பிரச்சனையும் இல்லை என்ன இருக்கின்றது என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையில் நாங்கள் நடைபெற்றது இந்த நாட்டிலே நிறுத்த முடியவில்லை. வனாயாவது பாதுகாக்க வேண்டும் என்றால் உங்கள் திண்ணை கதவு
வளர்க்க வேண்டும் என்று சொல்
வட்டாரம் தளவாய் வட்டாரம் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த வெற்றி வேட்பாளராக செல்வகுமார் நிலாயுதம் வேல் பரமதேவா அவர்களையும் மாமடிவேம்பு வட்டாரம் குடியிருப்பு
என்பிபி கட்சியினர் அல்லது தேசிய மக்கள்
மற்றும் செங்கலடி வட்டாரத்தி வட்டாரத்துக்குரிய சின்னத்துறை சர்வானந்தன் மற்றும் இங்கே தாங்களுக்குரிய மரியாதையையும் கௌரவத்தினையும் எமது கௌரவ மட்டக்களப்பு மாவட்டங்களால் இங்கே வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சித்தாண்டி மேற்கு வட்டாரத்துக்குரிய காளிக்குட்டி நாகேந்திரன், லோகநாதன் அசோக்குமார், செங்கலடி வட்டாரத்துக்கு
மற்றும் இன்றைய விழாவுக்கு அதிதிகளாக வருகை தந்திருக்கின்ற
நாகராசா கஜேந்திரன், வேதாரண்யம் விஜயரங்கன், புல்லுமலை வட்டாரம் சித்திரவேலு எல்லை நகர் வட்டாரம் சுப்பிரமணியம் ரகுவரன், அதே போன்று ஏறாவூர் நகரசபைக்குரிய கோபிபுர வட்டாரம் சாமித்தம்.
விருதினை வழங்கிய எமது கௌரவ பாடம் நன்றி உரை நிகழ்வு.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமாவது ஆக குறைந்த வாக்குகள் தமிழரசு கட்சியுடைய வாக்கு நிரந்தர வாக்கு வங்கியாக நாங்கள் உருவாக்க வரும் என்றதுக்காகத்தான் என்னுடைய அந்த முதலாவது உரையை நான் சொல்லியிருந்தேன். அப்ப அப்படியான ஒரு விடயத்திலே இந்த ஐயங்கேணி தளவாய் போன்ற பிரதேசங்களில் மக்களை திரட்டி எடுத்து இவ்வாறான ஒரு கூட்டத்தை நடத்தினதுன்றது எங்களுடைய கட்சிக்கு ஒரு பெரும் எழுச்சியை தரும் ஒரு விடயமாக தான் அமையும். அந்த வகையிலே இந்த வட்டாரத்தை சேர்ந்த இந்த ஏற்பாடு குழுவினருக்கு என்னுடைய முதலாவது நன்றியை நான் சொல்ல விரும்புகிறேன். உண்மையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்தளவிலே நான் அடிக்கடி சொல்லும் ஒரு விடயம், இது எங்களுடைய உறவினர் என்று பார்த்து வாக்களிக்கிற தேர்தலோ, இல்லாட்டி என்னுடன் கூட படித்தவர் என்று பார்த்து வாக்களிக்கிற தேர்தலோ, இல்லாவிட்டால் என்னுடைய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இல்லை ஒரு நட்பு ரீதியாக ஒரு உறவிற்கு என்று சொல்லி வாக்களிக்கிற தேர்தலாக இது நாங்கள் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் இம்முறை தேர்தல் நாடு முழுவதும், இன்று நாடு முழுவதும் மக்களுக்கு ஒரு மிகவும் மக்கள் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு காலத்திலே தான் இந்த தேர்தல் நடக்கின்றது. அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள், அரசாங்க தரப்பினர் என்னென்ன விடயங்களை சொன்னாலும் கூட நீங்க நாட்டிலே இருக்கும் மக்களை போய் சந்தித்தால், மக்களுடன் நேரடியாக உரையாடினால், அது கிழக்கு மாகாணம் மட்டுமல்ல, வட மாகாணம் மட்டுமல்ல, நாடு முழுவதும் இந்த சித்திரை புத்தாண்டை கொண்டாடுவதிலே கஷ்டத்திலே இருக்கிறார்கள் மக்கள். அரசாங்கமானது மக்களுடைய வாழ்க்கை செலவை குறைக்கிறதுக்காக என்று சொல்லி தேர்தல் சட்டங்களை மீறி ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு பொதி ஒன்றை வழங்க போறாருன்னு சொன்னார்கள். அதாவது ஐயன் ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான ஒரு பொதி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சதசோவின் ஊடாக வாங்கலாம் என்று சொல்லியிருந்தார்கள். அதை அறிவித்த பொழுதே நான் அந்த கூட்டத்தை சொல்லியிருந்தேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரே ஒரு சதச தான் இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிறது ஒரே ஒரு சதச. அது மூன்று தரம் செய்து திறந்து வைத்தார்கள் அந்த சதசை. ஒரு சதச கட்டடம் இருக்கு, மூன்று தரம் அந்த சதச கட்டடத்தை கடந்த ஆட்சி காலத்தில் திறந்தார்கள். அந்த சதசையிலே எந்த பொருட்களும் இல்லை. ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்குவது இந்த சதசையிலே பொருட்கள் இல்லை. மட்டக்களப்பிலே இருக்கும் அண்மையிலே வந்த புள்ளி விவர புள்ளி விவர திணைக்களத்தினுடைய அறிக்கையை பார்த்தால் ஐந்து லட்சத்துக்கு அதிகமான ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் மக்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு சென்று ஒரு சதசிலே எவ்வாறு பொருட்களை கொள்வனவு செய்வது? பொருட்கள் இல்லை, பொருட்கள் இருந்தாலும் ஐந்து லட்சத்துக்கு அதிகமான எவ்வாறு போய் கொள்வனவு செய்வது? அதை தேர்தல் சட்டங்களை மீறி செயல்படுவதாக தேர்தல் திணைக்களம் அதை நிறுத்தியிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே எத்தனை சதச நிறுவன சதச ஒரு சதச கட்டு கட்டு சதச கடைகள் எத்தனை இருக்கு என்று பார்த்தால் என்னை பொறுத்தவரை மிக குறைந்த அளவு தான் சதச இருக்கிறது. நாட்டிலே இந்த சம்பள உயர்வை பற்றி சொன்னார்கள், அரசு ஊழியர்களுக்கு கிடைத்த சம்பள உயர்வை பற்றி சொன்னார்கள். அண்மையிலே சம்பளம் கிடைத்திருக்கிறதாக சிலர் சொன்னார்கள். அந்த சம்பள உயர்வை பார்க்கும் பொழுது அரசாங்கம் சொன்னது ஒன்று, செய்வதொன்று.
அண்மையிலே என்னென்ன என்னை வந்து DO development officers அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுடைய சங்கத்தை சேர்ந்த என்னை வந்து சந்தித்திருந்தார்கள். அவர்கள் நீண்ட காலமாக ஐந்து வருடங்களுக்கு அதிகமாக பாடசாலைகளிலே ஆசிரியர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் அந்த பாடசாலையிலே இருக்கும் ஆசிரியர்களே இன்னும் ஆசிரியராக படிப்பித்தாலும் அவர் இன்னும் டிஓவாகவே இருக்கிறார்கள். அவர்களுக்கான அந்த ஆசிரியர்களுக்கான நியமனம் வழங்கப்படவில்லை. அதே நேரத்தில் அந்த சகோதரர் சொன்னார்கள், இந்த விடயம் தொடர்பாக பிரதமரை சந்தித்த பொழுது பிரதமர் பின்கதவால் தப்பி ஓடிவிட்டார், அதற்கவே கொண்டு வரவில்லை என்று. இந்த விடயம் தொடர்பாக தங்களை உசுப்பேற்றி விட்டு இது அநீதியான ஒரு விடயம், உங்களுக்கு இந்த விடயத்தை நாங்கள் நிச்சயமாக செய்து தருவோம் என்று சொன்ன மஹிந்த ஜெயசிங்க அவர்கள் பிரதி அமைச்சராக இருக்கிறார். அவர் சொல்றாரா இதெல்லாம் எப்படி இப்ப செய்வது என்று. தேர்தலுக்கு முன்பே உங்களுக்கு தெரியும் செய்ய முடியாது என்று. ஆனால் வாக்கை எடுக்க வேண்டும் என்றதுக்காக மக்களுக்கு பொய்யை சொல்லி இந்த வாக்கை எடுத்தார்கள். நேற்று நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே காலையிலே நான் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருந்தேன். உள்கட்டமைப்புக்கான வீதி அபிவிருத்தி அமைச்சரிடம் கேட்டிருந்தேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிகவும் பின்தங்கிய பிரதேசத்தில் இருக்கும் புனரமைக்கப்பட வேண்டிய வீதிகளை பற்றி ஒரு கேள்வியை கேட்டிருந்தேன். இன்று ஐயங்கேணி தளவாய் பிரதேசத்துக்கு வரும் பொழுது இந்த பிரதேசத்தில் இருக்கிற வீதிகள் மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் ஐயங்கேணி தளவாயுடன் என்னுக்கும் அதிகளவான தொடர்புகள் இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் உருவாகினது. இரண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் ஐயங்கேணி தளவாயிலே ஒரு சிலர் தெரிந்ததாலும் கூட பெருமளவு தொடர்பாளர்கள் எங்களுக்கும் இந்த ஐயங்கேணி தளவாய் ராமேஸ்வரம் மணிப்புரம் பிரதேச மக்கள் இருக்கவில்லை. அந்த காலப்பகுதியிலே இந்த பிரதேச மக்கள் கடந்த தேர்தலிலே யாரை ஆதரித்தார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறு ஆதரித்து விட்டதற்கு பிறகு வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர்கள் ராஜாங்க அமைச்சர் இந்த மாவட்டத்தில் இருந்தும் கூட இந்த பிரதேசத்திலே வீதிகள் இவ்வாறு மோசமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் இன்று அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கத்தை நம்பி மக்கள் கடந்த காலத்தில் இந்த கடந்த தேர்தலில் வாக்களித்தது போல ஐயங்கேணி தளவாய் பிரதேசத்தில் இருக்கிற வாக்காளர்கள் கடந்த காலத்தில் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். நாங்களும் அனுரகுமார திசாநாயக்கவை போல பொய் சொல்லி எங்களுடைய சபைகளை நாங்கள் கைப்பற்றுவதற்கு முடியாது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இந்த ஐயங்கேணி வட்டாரத்தை நாங்கள் நிச்சயமாக வெல்லுவோம். எங்களுடைய இந்த ஏறாவூர் பற்று பிரதேச சபையை நாங்கள் ஆட்சி அமைப்போம். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய ஏறாவூர் பற்று பிரதேச சபையின் ஊடாக எங்களுடைய கட்சியினூடாக கட்சியினுடைய தவிசாளர் ஒருவர் இந்த பிரதேசத்தில் இருக்கிற வீதி அபிவிருத்திக்கு கூடுதலான நிதியை ஒதுக்க வேண்டும் என்று நாங்களும் அந்த கோரிக்கையை முன்வைப்போம். ஆனால் எங்களால் எல்லா விடயங்களையும் ஒரு இரவுக்குள்ள பூர்த்தி செய்ய முடியாது. என்ன இல்லாவிட்டால் அனுர அரசுக்கு எதிராக மக்கள் எவ்வாறு திரும்பி இருக்கிறார்களோ அதே போல எங்களுக்கு எதிராக மக்கள் எதிர்காலத்தை மாறக்கூடிய ஒரு சூழல் வரலாம். நான் நேற்றைய தினம் அந்த அமைச்சரிடம் கேள்வி கேட்ட பொழுது அவரிடம் கேட்டிருந்தேன், வரவு செலவு திட்டத்திலே மொத்தமாகவே நாட்டிலே வேலை திட்டம் வீதி அபிவிருத்திக்கான பதினோரு பில்லியன் ரூபாய் தான் நிதி ஒதுக்கப்பட்டது ஒட்டுமொத்த இலங்கையில்.
அதிலே பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த கால உதாரணங்களை எடுத்து பார்த்தால் ஐம்பத்தைந்து வீதமான ஒதுக்கீடுகள் தான் மூலதன ஒதுக்கீடுகள் ஒதுக்கப்பட்டது. வரவு செலவு திட்டத்தை முன்மொழியப்பட்டாலும் அந்த வேலை திட்டங்கள் நடக்கும். அப்படி பார்த்தால் பதினோரு பில்லியன்லே ஐம்பத்தைந்து வீதம் என்று பார்த்தால் அன்னளவாக ஒரு அஞ்சு இல்லாட்டி ஆறு பில்லியன் ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்கள் தான் நாட்டில் நடக்கப் போகின்றது. இதே இருபத்தைந்து மாவட்டங்கள் நாட்டில் இருக்கின்றது. நாம் இருபத்தைந்து இருபத்தைந்தால நாங்கள் பிரித்தால் அன்னளவாக ஒரு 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 மாவட்டத்துக்கு இருநூத்தி ஐம்பது மில்லியன் ரூபாய் வேலை திட்டங்கள் மாத்திரம் தான் செய்யலாம். அப்படி சொன்னால் கொழும்புக்கும் இருநூத்தி ஐம்பது மில்லியன், மட்டக்களப்புக்கு இருநூத்தி ஐம்பது மில்லியன். இது நடக்க போவதல்ல. கொழும்பினுடைய சனத்தொகையின் அடிப்படையில் பார்த்தால் கொழும்புக்கு அதை விட எங்களை மட்டக்களப்பை விட ஐந்து மடங்கு அதிகமாக வழங்கப்படலாம். அப்படியான ஒரு நிலை வந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அன்னளவாக ஒரு ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீதி அபிவிருத்திக்கான நிதிகள் மாத்திரமே தான் ஒதுக்கப்படும். அதை நேற்று தினம் அமைச்சரே சொன்னார். நாங்கள் எந்தெந்த பிரதேசங்களிலே எந்தெந்த வீதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் செய்யலாம் என்று பார்ப்போம், நிதி பற்றாக்குறை இருக்கிறது அமைச்சர் சொல்றார். ஆனால் அமைச்சர் கொழும்பிலே அதை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மாவட்டத்திலே ஒரு சில என்பிபியை சேர்ந்த அமைப்பாளர் மேர் என்று சொல்லி தங்களுக்கு பெயர் சுட்டிக் கொண்டிருக்கும் சிலர் அவர்கள் இந்த வீதிகளை அளந்து கொண்டு திரிகிறார்கள். அண்மையிலேயும் பார்க்கிறான், சில வீதிகளை அளந்து கொண்டு திரிகிறார்கள். சில பிரதேச பிரதேச சபையினுடைய செயலாளர் மேலே அச்சுறுத்துகிறார்கள். இந்த பிரதேசத்திலே இந்த அபிவிருத்தி திட்டத்தை நாங்கள் செய்ய போறோம் என்று சொல்லி கடந்த காலத்திலே எப்படி புள்ளியான் கோஷ்டி நானாப்பட்டியோடு திரிந்தாங்களோ இம்முறை தாங்கள் என்பிபி அமைப்பாளர் மேல் என்று சொல்லும் ஒரு சிலர் இந்த முறை இந்த நாடாப்பட்டியோடு திரிகிறார்கள். இதுவரையெல்லாம் பார்த்து எங்களுடைய மக்கள் இம்முறை ஏமாறக்கூடாது. நாங்கள் இந்த வட்டாரத்தை வெல்வதை தாண்டி எங்களுடைய துரைராசசிங்கம் ஐயா பேசும்போது சொன்னார், அந்த அதிகளவான வாக்குகளை எடுத்தால் தான் ஏனைய சபையிலே இருக்கும் ஏனைய உறுப்பினரை நாங்கள் எடுக்கலாம் என்று. இதை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த நாட்டிலே இருக்கும் இன்று நிலை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினுடைய சில அமைச்சர்கள், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், சில அமைப்பாளர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் நாட்டிலே தற்பொழுது இருக்கும் நிலையை நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் பாராளுமன்ற ஜனாதிபதி செயலகத்திலே நாட்டிலே இந்த டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதி புதிதாக ஒரு வரி ஒன்றை நியமித்திருக்கிறார். இலங்கை அரசாங்கம் நாற்பது நாலு வீதம் ரூபா வீதம் இலங்கையில் இருந்து அமெரிக்கா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி கட்ட வேண்டும் என்ற புதிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை மூன்று மாதங்களுக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள். மூன்று மாதங்கள் அனைத்து நாடுகளுக்கும் வழங்கப்பட்டிருக்க சீனாவை தவிர இந்த நாற்பத்தி நாலு வீதம் வரி கட்ட தேவையில்லை, நீங்கள் அதை எப்படி நாங்கள் கையாளலாம் என்றதை எப்படி பேசுவோம் என்று அமெரிக்க ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். அந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடல் ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி இது ரெண்டு மாதங்களுக்கு முன்பாகவே நாங்கள் இப்படி ஒரு நிலைமை வரப்போகுது என்றதை பாராளுமன்றத்தை சொல்லியிருந்தோம். பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரங்களுக்கான குழு, பிசினஸ் கமிட்டி, இந்த பிசினஸ் கமிட்டியை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த நேரத்திலே அவைத் தலைவராக இருக்கும் பிமல் ரத்நாயக்க ஒரு சிரிப்பை சிரித்து அதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார். இன்று அந்த வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது, நாற்பத்தி நாலு வீதம் வரியை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக இது ஒரு முக்கியமான விடயம். இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஈடுபட வேண்டும் என்று எதிர்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கையை பார்த்து ஜனாதிபதி ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளே நேரத்தை ஒதுக்கியிருந்தார். என்ற ஜனாதிபதிக்கு தெரிய வந்துச்சு, இந்த என்பிபி அரசாங்கத்தில் இருக்கும் அமைச்சர் மேல் சொல்றதை போல இந்த நாட்டை செய்ய முடியாது. என்பிபி ஜேவிபி உடைய செயலாளர் நாயகம் டில்வின் சில்வா சொல்றதை போல இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு போக முடியாது என்பது அனுரகுமார திசாநாயக்க நன்றாக தெரியும். இந்த பாராளுமன்றத்தை வைத்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் இருக்கு, அதனை வைத்து நாங்கள் எதையும் சாதிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பிமல் ரத்நாயக்க சொல்றதை போல இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு போக முடியாது என்பதை அனுரகுமார திசாநாயக்க உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் அந்த கடிதத்தை கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நேற்றைய தினம் ஜனாதிபதி இந்த கட்சியை சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கியிருந்தார். எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்த நானும் கௌரவ சிறுநேசன் சார் அவர்களும் இந்த கூட்டத்துக்கு எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் நேற்று சென்றிருந்தோம். அதிலே மிக நேரடியாக நாங்கள் சொல்லியிருந்தோம், ஜனாதிபதி அவர்களே, இந்த இந்த விடயங்களை நீங்கள் செய்யாவிட்டால் எங்களுடைய பிரதேசங்களிலே மிக முக்கியமாக வடக்கு கிழக்கிலே ஆடை தொழிற்சாலையில் ஆடை தொழிற்சாலைகளிலே சேவையாற்றும் எங்களுடைய வேலை செய்யும் எங்களுடைய பெண்களுக்கான அந்த வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம். இன்று மட்டக்களப்பிலே பிராண்டிக்ஸ் ஆடை தொழிற்சாலையாக இருக்கட்டும், யாழ் மாவட்டத்திலே எம்ஏஎஸ் ஆக இருக்கட்டும், இவ்வாறாக இந்த ஆடை தொழிற்சாலையிலே வேலை செய்கிற எங்களுடைய எங்களுடைய மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம் ஜனாதிபதி அவர்களே நாங்கள் சொல்லியிருந்தோம். மலையக மக்கள் சார்பாக கௌரவ மனோ கணேசன் அவர்கள், கௌரவ ஜீவன் தொண்டமான் அவர்கள் தேயிலை தோட்டத்திலே வேலை செய்யும் எங்களுடைய மலையக மக்கள், எங்களுடைய தோட்ட தொழிலாளர்களுக்கு இதிலே எப்படி பாதிப்பு வரப்போகிறது என்பதை சொல்லியிருந்தார்கள். என்பிபி இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கெல்லாம் இதை பற்றி தான் தெரியாது. அவர்கள் சொல்றதை மட்டும் தான் செய்ய வேண்டும். இப்படி இந்த இப்படி போய் இடப்பக்கம் திரும்பி நேரே போகும் என்று சொன்னால் இடப்பக்கம் வழி இல்லாட்டியும் திரும்பி போகத்தான் வரும். ஏன்னா இல்லாட்டி அவங்களுடைய பாராளுமன்ற ஆசனம் இல்லாம போய்விடும். இதான் உண்மை. ஆனா ஜனாதிபதி அவர்கள் இந்த விஷயத்தை நன்கு உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் கடந்த காலத்திலே இருக்கும் கடந்த காலத்தில் இந்த இருக்கும் உதாரணங்களை எடுத்து பார்த்தால் இதே போலதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்து ஒரு சில மாதங்களுக்குள்ளே கோவிட் பத்தொன்பது நோய் கோவிட் தொற்று வந்த பொழுது கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் இதே போலதான் ஒரு சர்வ கட்சி மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த சர்வ கட்சி மாநாட்டிலே ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவருக்கு வழங்கப்பட்ட எந்த ஒரு ஆலோசனையும் அவர் சரியாக உள்வாங்கவில்லை. நாங்கள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அதனைத் தொடர்ந்து ரெண்டு வருடங்களாக நாடு பங்கோத்திலே அடங்கியது. அதே போலதான் நாட்டிலே தற்பொழுது இருக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த அமெரிக்கனுடைய வரி, இலங்கைக்கு மீதாக போடப்பட்டிருக்கிற வரி, இந்த பிரச்சனையை சரியாக கையாளாம விட்டால் நாட்டிலே மூன்று பில்லியன் நாட்டிலே அந்நிய செலவாணி நாட்டுக்குள் வரும் மிக முக்கியமான பிரதானமான ஒரு துறையாக இருக்கும் இந்த ஆடை தொழிற்சாலைகளுடன் மட்டும் அதிலே நாங்கள் இழக்க போற அந்த அந்நிய செலவாணி மாத்திரம் நாங்கள் இழந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரும் பொழுது நாடு மீண்டும் பாங்குளத்திலே அடையும், மக்களுடைய போராட்டங்கள் வெடிக்கும். இது நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நன்றாக தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் வடக்கு கிழக்கிலே எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் அவர்களுக்கு சும்மா ஆலோசனை எல்லாம் வழங்கி வரவில்லை. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருடங்களாக இந்த நாட்டிலே வடக்கு கிழக்குக்கான ஒரு அபிவிருத்தி நிதியம் ஒன்றை உருவாக்க வேண்டும் நாங்கள் பல முயற்சி எடுத்து வந்தோம். வடக்கு கிழக்கை அபிவிருத்தி செய்வதற்கு ஒரு நிதியம் அண்ணளவாக இருநூத்தி ஐம்பது மில்லியன் அமெரிக்கன் டாலர், இலங்கை பொறுமதியை பார்த்தால் எழுபத்தஞ்சு பில்லியன் இலங்கை காசினுடைய அபிவிருத்தி திட்டங்களை இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஒரு நிதியத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் பேசியிருந்தோம். கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தை பற்றி பேசிய பொழுது அதை முற்றாக கண்டுகொள்ளவில்லை. ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திடம் பேசிய பொழுது அவருக்கு அதிலே ஆர்வம் இருந்ததால் அவர் அதை தொடர்ந்து முன்னெடுக்கவில்லை. நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கருக்கும் சொல்லியிருக்கிறோம், ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே வடக்கு கிழக்குக்கான அபிவிருத்தி நிதியம் ஒன்றை உருவாக்குவது பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். உங்களுடைய அரசாங்கம் அதை சரியாக கவனத்தில் எடுக்கவில்லை, நீங்கள் ஆகவே கவனத்தில் எடுக்க வேண்டும். அவர் சொன்னார், நான் இந்த சித்திரை வருடம் முடிய உங்களிடம் பேசுகிறோம் என்று சொல்லியிருந்தார். நான் சொல்லியிருந்தேன், எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிய நாங்கள் பேசுவோம் என்று அவரை நான் நேரடியாக சொல்லியிருந்தேன். அந்த வகையிலே நாட்டிலே ஜனாதிபதி அவர்களும் இன்று நாட்டிலே இருக்கும் நிலைமையை நன்றாக உணர்ந்திருக்கிறார். அந்த வகையிலே நான் நீண்ட நேரம் பேச விருப்ப விருப்பப்படவில்லை. இந்த தேர்தலிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்தளவிலே எங்களுடைய மக்கள் அணி அணியாக திரண்டு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தை ஆதரிக்கிறதின் ஊடாக மாத்திரம்தான் நாங்கள் தொடர்ந்தும் தலை நிமிர்ந்து எங்களுடைய மக்களுக்கு சார் மக்களுடைய சார்பிலே பேசலாம். பாராளுமன்றத்திலே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து ஆளுங்கட்சியை சேர்ந்த எவருமே தரை குறைவாக பேசுவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், மக்களுடைய முழுமையான ஆதரவுடன் பாராளுமன்றத்துக்கு வந்தவர்கள் தான் நாங்கள். ஏனைய மாவட்டத்தை சேர்ந்த பிரஜைகளுக்கு அவ்வாறு கம்பீரமாக நின்று பேசக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அந்த வகையிலே அந்த மக்களுடைய சார்பிலே தொடர்ந்தும் பேசக்கூடிய வாய்ப்பை எங்களுடைய மக்கள் எங்களுக்கு தர வேண்டும். நேற்றைய புதன்கிழமை கூட பிரதமரிடம் நேரடியாக கேள்விகளை கேட்டிருந்தேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு கூட்டத்தை நான் சொல்லியிருந்தேன். என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் முடிந்தால் பிரதமரிடம் ஒரு கேள்வி கேட்கிறோம் தமிழ் மக்களுடைய சார்பிலே. ஆனால் அவர்களால் ஒரு கேள்வி கேட்க இல்லை, பாராளுமன்றத்தை பேசுவதற்கு கூட அவங்களுக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. ஆனால் பிரதமரிடம் மிக நேரடியாக கௌரவ சிறுநேசன் ஐயா அவர்கள் மிக தெளிவாக அந்த விஷயங்களை சொல்லியிருந்தார். காணாமாக்கப்பட்டவருடைய பிரச்சனை, அரசியல் கைதியுடைய விடுதலை, இந்த விடயங்களை பற்றி பிரதமருடன் நேரடியாக இந்த கேள்வியை கேட்டிருந்தோம். பிரதமருடன் சரியான பதில் வழங்குகிற அளவிலே பிரதமர் இல்லை. பிரதமருடன் எந்த பதில் பதிலும் இல்லை. அதுக்கு அவர் வழங்கிய பதில், நான் சொன்ன கோமாளி, உங்களுக்கு பக்கத்திலே இருக்கும் ஒரு சில கோமாளிகள் போல் இல்லாமல் நீங்கள் இந்த பிரச்சனைக்கு சரியான பதிலை வழங்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. அதுக்கு சொல்லியிருக்கிற பதில், சாணக்கியன் பாராளுமன்றத்திலே பேச பொருத்தம் இல்லாத வசனங்களை பயன்படுத்துகிறார், அதுக்கான விசாரணை ஆரம்பிக்க வேண்டும் என்று. நான் அதிலே பொருத்தம் இல்லாமல் என்று சொல்லி சொன்ன வசனம் கோமாளி என்ற வசனம். கோமாளியை பார்த்து கோமாளி என்று சொன்னால் வேறு என்ன என்று சொல்றது?
இந்த வகையிலே இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுடைய சார்பிலே எதுவும் செய்ய போவதில்லை. தமிழ் மக்களுடைய சார்பிலே பேரம் பேசக்கூடியவர்களாக, இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடியவர்களாக இலங்கை தமிழரசு கட்சியிலே எங்களை தொடர்ந்தும் அந்த அந்தஸ்தை கூடிய மக்கள் தர வேண்டும். அது நிச்சயமாக எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இந்த செங்கலடி ஐயங்கேணி வட்டாரத்திலே அதிகூடிய வாக்காள வெற்றி வேட்பாளர் இல்லாமல் அவர் வென்றிருக்கிறார் என்ற செய்தியை சொல்வதனூடாகவும், செங்கலடி பிரதேச சபையிலேயும் வேறாவது பிரதேச சபையிலேயும் அதிகூடிய வாக்குகளால் அதிகூடிய ஆசனங்களை எடுத்து இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் என்ற செய்தியை சொல்வதனூடாக இந்த மக்கள் எங்களுக்கு அந்த வாய்ப்பை தரலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.